மேற்கு வங்கத்தில் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இந்திய மருத்துவக் கழகம் அண்ட் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் மற்றும் செவிலியர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தமும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனையில் மேற்கு வங்கத்தில் மேற்படிப்பு படிக்கும் மருத்துவ பெண்மணியை பாலியல் செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் இந்திய மருத்துவக் கழகமும் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் மற்றும் செவிலியர்கள் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய மருத்துவக் கழக துணைத் தலைவர் வீரபாண்டியன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் மத்திய அரசால் மருத்துவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்த கோரியும் மருத்துவமனைகளை பாதுகாப்பு வளையத்தில் கொண்டு வர வேண்டும் என்றும் மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற சம்பவத்திற்கு அரசு உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்து பாதிக்கப்பட்ட மருத்துவரின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி முழக்கமிட்டனர். மேலும் இந்த படுகொலை சம்பவத்தை கண்டித்து இன்று ஆறு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை மருத்துவர்கள் வேலை நிறுத்தமும் நடைபெறும் என்றனர். மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவை தவிர வேறு எதுவும் பணி நடைபெறாததால் நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மருத்துவர்களும் செவிலியர்களும் கலந்து கொண்டனர்.
Tamil Nadu government doctor association, இந்திய மருத்துவக் கழகம் பாதுகாப்பு பகுதியாக அறிவிக்க வேண்டும். மருத்துவமனையில் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அத்தனையும் இருக்க வேண்டும். டியூட்டி பார்க்கும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். முழு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்.
மீறுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
மீறுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். மேற்கு வங்காளத்தில் நடந்த அநீதிக்கு உரிய தண்டனை உடனடியாக கிடைக்க வேண்டும். அந்த